அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளான். இந்த பிளான் வந்து மட்டும்தான் உங்களுக்கு மந்த்லி இஎம்ஐயில் கொடுக்கக்கூடிய ஒரு பிளானு. மற்ற எந்த பாலிசிலையுமே மந்த்லி இஎம்ஐ கிடையாது. ஸோ இதில் வந்து ஒரு 3 நபர்கள் கொடுத்துருக்கீங்க, 2A + 1C கொடுத்துருக்கீங்க அப்படின்னா 2 அடல்ட்டு 1 சில்ட்ரன். 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இயர்லி ப்ரீமியம் இவ்வளவு, ஹாஃப் இயர்லி இவ்வளவு, குவார்டர்லி இவ்வளவு, மந்த்லினா 1275. அதே இது 36லேருந்து 45 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து 16,716 ரூபா இயர்லி ப்ரீமியமாக கட்டணும். மந்த்லி 1455 ரூபா கட்டணும். இது வந்து 5 lakhs policy. கீழே பார்த்தீங்க அப்படின்னா 10 lakhs கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிற ஃபேமிலிக்கு 20,144 ரூபா கட்டினா போதும். மந்த்லி 1680 ரூபா அதிகபட்சம் வரும். நான் சொல்கிறது அக்யூரேட்டாக சொல்லலை. இதெல்லாம் வந்து உங்களுடைய ஏஜ் வயசு எல்லாம் போட்டு அந்த டயத்தில் என்ன வருமோ இதுக்கு தாண்டி கூடுதலாக வந்துச்சுன்னா பேமெண்ட் நான் பண்ணிக்கிறேன். அது அந்த அதை வந்து ஷூரிட்டி உங்களுக்கு நான் தரேன். ஸோ அதனால் அதுக்கு கீழே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் 36லேருந்து 45 வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி 2000 ரூபாக்குள்ளே தான் வரும். ஸோ இதுதான் ப்ரீமியம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். இதுதான் அக்யூரேட்டான உங்களுடைய ஃபேமிலியுடைய ப்ரீமியம். உங்கள் ஏஜ் இது அப்படின்னா, அதாவது ஃபாதருடைய ஏஜ் இந்த 18லேருந்து 35 வயசுக்குள்ளேயோ இல்லை 36லேருந்து 45 வயசுக்குள்ளேயோ இல்லை 46லேருந்து 50 வயசுக்குள்ளேயோ இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தைகள் வயசு 18க்குள்ளே இருந்தால் இந்த ப்ரீமியம் தான். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குரிய விளக்கங்கள் தரப்படும். நன்றி, வணக்கம்.